ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரினாலே இந்த நாளிலும் ஆஹ், எல்லா சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். விசேஷமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய ஆண்டுக்குள் தேவன் நம்மை கொண்டு வந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறேன். எல்லா சகோதர சகோதரிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டிலே தேவன் நமக்கு தந்த வாக்கு தத்தம் என்ன என்பதை தான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். வாக்கு தத்த செய்தியை தான் நம்ம தியானிக்க போகிறோம். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பது ஐம்பத்தி ஒன்று.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலாயா விசுவாசிக்கிறாய்?
ஆ,
இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார்.
ஆண்டவர் சொல்றாரு, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல புதிய ஆண்டுல தேவன் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, சொல்லுகிற வார்த்தை, வாக்குத்தத்தம் என்னவென்றால், இதிலும் பெரிதானவைகளை நீங்க பாப்பீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பாருங்களேன், அப்படி சொல்லிட்டு அடுத்த வசனத்துல என்ன பெரிதானவைகளை காண்பாய் என்ற காரியத்தை ஆண்டவர் விளக்குகிறார். என்ன வாசிங்களேன், ஐம்பத்தி ஒன்னாவது வசனம்.
பின்னும் அவர் அவனை நோக்கி,
அவர் அவனை நோக்கி, அதாவது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை நோக்கி,
வானம் திறந்திருக்கிறதையும்
அந்த பெரிய காரியம் என்ன, பெரியவைகளை பார்ப்பாய் என்று சொன்னாரே, அது என்னவென்றால் வானம் திறந்திருக்கிறதை நீங்க என்ன பண்ணுவீங்க, பாப்பீங்க அப்படின்னு சொல்றாரு.
தேவதூதர்
முதல்ல வானம் திறக்கப்பட்டிருக்கும்பா அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே வானம் மூடப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம். அப்போ வானம் எப்போ மூடப்பட்டது? இந்த வானம் என்றால் எதை குறிக்கும் அப்படின்னா, இந்த வானம் என்பது ஏதேன் தோட்டத்தை குறிக்குங்க, ஏதேன் வாழ்க்கையை குறிக்கும். தேவன் மனிதனுக்கு ஏதேன் தோட்ட வாழ்க்கையை வைத்திருந்தார், கொடுத்திருந்தார். மனிதனை ஏதேன் தோட்டத்துக்குள்ளார வைத்திருந்தார். அங்க என்ன நடக்கும்? தேவனை தரிசிக்கிறது, தேவனோடு கூட உறவாடுகிறது, குறைவில்லாத ஒரு வாழ்க்கை, எந்த ஒரு தீமை இல்லாத ஒரு வாழ்க்கை.
பரிபூரணமான ஒரு வாழ்க்கையை நம்முடைய கர்த்தராகிய தேவன் மனிதனுக்கு தந்து வைத்திருந்தார். மனிதனை அந்த வாழ்க்கையில வைத்திருந்தார். ஆனா இந்த மனிதன் என்ன பண்ணா, இந்த ஆதாம் என்ன பண்ணா, இந்த ஏதேன் தோட்ட வாழ்க்கையை இழந்து போனா. பாவத்தினால, பிசாசுக்கு கீழ்ப்படிந்ததுனால, பிசாசுடைய வார்த்தையை கேட்டதுனால, தேவனுடைய வார்த்தையை மீறினதுனால அவன் ஏதேன் தோட்ட வாழ்க்கையை இழந்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த ஏதேன் தோட்டத்துக்கு உள்ளே போகிற வாசலை தேவன் அடைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேவன் அடைத்தார், ஆனா அடைப்பதற்கு காரணம் யாரு? மனிதன் தான். அப்போ மனிதனால, மனிதன் செய்த பாவத்தினால, மனிதன் செய்த மீறுதலினால வானம் அடைக்கப்பட்டிருந்தது மனுக்குலத்திற்கு. இப்ப இந்த அடைக்கப்பட்ட வானம் எப்ப திறக்கப்பட்டுச்சுப்பா மனுக்குலத்திற்கு? இந்த வானம் என்றால் ஏதேன் தோட்டம் மாத்திரமல்ல, அது பரலோகத்தையும் குறிக்கும். அப்ப பரலோகம் மனுக்குலத்திற்கு, ஏதேன் தோட்ட வாழ்க்கை மனுக்குலத்திற்கு அடைக்கப்பட்டிருந்தது. இந்த அடைக்கப்பட்ட வானம், இந்த அடைக்கப்பட்ட தோட்டம், இந்த அடைக்கப்பட்ட ஆசீர்வாதமான வாழ்க்கை மனுக்குலத்திற்கு எப்பொழுது திறக்கப்பட்டது என்றால், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மனுக்குலத்திற்காக மனித அவதாரமாய் வந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது, பிறந்து இந்த பூமிக்கு வந்த பொழுது திறக்கப்பட்டதுங்க. வாசிங்களா, அவர் முப்பது வயது ஆன போது யோர்தான் நதியிலே அவர் ஞானஸ்நானம் எடுக்கிறார் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, மத்தேயு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிங்களேன்.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்தில் இருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது.
பாருங்களேன், முதல் முறையாக வானம் திறக்கப்படுகிறது, பரலோக வாசல் திறக்கப்படுகிறது, ஏதேன் தோட்ட வாழ்க்கை மறுபடியுமாய் திறக்கப்படுகிறது மனுக்குலத்திற்கு. அது எப்பொழுது நடந்ததுன்னா, இயேசு இந்த பூமிக்கு வந்த பொழுது, அவர் ஞானஸ்தானம் எடுக்கிற பொழுது இந்த காரியம் நடந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு வாக்குத்தத்தமாய் தந்திருக்கிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வானம் உங்களுக்கு திறக்கப்படும், வானம் உங்களுக்கு இனி மூடப்பட்டு இருக்கிறா இருக்காது, பரலோகம் உங்களுக்கு திறக்கப்பட்டு இருக்கிறது, ஏதேன் தோட்ட வாழ்க்கை உங்களுக்கு திறக்கப்பட்டு இருக்கிறது. இனி உங்க வாழ்க்கையில குறைவில்லாத ஒரு வாழ்க்கைய, ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு வாழ்க்கைய நீங்க பாப்பீங்க. தேவனோடு கூட தொடர்பு கொள்ளுகிற, தேவனோடு கூட உறவாடுகிற ஆவிக்குரிய வாழ்க்கைய நீங்க பாப்பீங்க, நீங்க தொடர்பு கொள்வீங்க. இதுக்கப்புறம் தேவனோடு தொடர்பு கொள்ள வானம் உங்களுக்கு அடைக்கப்பட்டிருக்கிற இருக்காது.
பரலோகம் அடைக்கப்பட்டிருக்காது, அது திறக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால தேவன் நம்மை இந்த ஆண்டிலே நிரப்புவார். அந்த ஆசீர்வாதம் திறக்கப்பட்டதாய் இருக்கிறது நமக்கு முன்பாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்களேன், அடுத்தது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், வானம் திறக்கப்பட்டிருக்கும். அப்புறம்
தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்தில் இருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆ ம் ஆ ஆ அடுத்தது ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், வானம் திறக்கப்படுகிறது மாத்திரமல்ல, அடுத்தது என்ன தெரியுமா நடக்கும் மனுக்குலத்திற்கு? இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற சகோதர சகோதரி, உங்களுக்கு என்ன தெரியுமா நடக்கும்? வானம் திறக்கப்பட்டது மாத்திரமல்ல, தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் இதன் முதல் நீங்க என்ன பண்ணுவீங்க?
காண்பீர்கள்.
பாப்பீங்க, காண்பீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது பாருங்களேன், இது எங்க இருந்து, எங்க பழைய ஏற்பாட்டுல எந்த அதிகாரத்துல இந்த வார்த்தை இருக்கிறது, வசனம் இருக்கிறதுனா, ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் வாசிங்களேன்.
அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான்.
ஆ ம்
இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது.
ஆ ஆ ம்
அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள்.
இருந்தார்கள். அடுத்த வசனம் வாசிங்க.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போதும். பாருங்களேன், இப்ப இந்த வசனத்தை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க குறிப்பிடுகிறத நாம பார்க்க முடியும், சொல்லுகிறத நாம பார்க்க முடியும். இது யார பத்தி பேசுதுன்னா, யாக்கோபுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை தருகிறார். நமக்கு தெரிந்த ஒரு விஷயம் தான். பாருங்களேன், இந்த தரிசனத்துல ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது, அது பூமிக்கும் வானத்துக்கும் எட்டப்பட்டு இருக்கிறது, அதனுடைய நுனி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காட்சியில ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, தேவ தூதர்கள் ஏறுறாங்க, அந்த ஏணியில இறங்குறாங்க. ஆனா தேவ தூதர்கள் யாக்கோபோடு கூட பேசல. அங்க பேசுறது யார் தாங்க? அந்த வானத்திலிருந்து கர்த்தர் நின்று கொண்டு அந்த ஏணியோட இன்னொரு முனையில எண்டுல யார் நிக்கிறதுங்க? கர்த்தர் நிக்கிறார். தேவன் நின்று கொண்டு தேவன் தான் யாக்கோபோடு கூட பேசுகிறார். அப்போ இது என்ன சொல்லுது, எதை குறிக்கிறது அப்படின்னா, பாருங்களேன், இந்த யாக்கோபோடு யாக்கோபுடைய சூழ்நிலை என்ன, யாக்கோபினுடைய வாழ்க்கையில இப்ப எதை அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான், எந்த சூழ்நிலையில இருக்கிறான் அப்படின்னா, இந்த யாக்கோபு தன்னுடைய வீட்டிலிருந்து தன்னுடைய தாய் தகப்பனார் சகோதரன் இடத்திலிருந்து பிரிக்கப்பட்டு இப்போ அவன் புறப்பட்டு செல்றான். இயேசு அவனை வெறுக்கிறதுனால, அவனை சாகடிக்கணும்னு நினைக்கிறதுனால அவன் தன்னுடைய வீட்டை விட்டு லாபானுடைய வீட்டுக்கு அவன் போறத நம்ம பார்க்க முடியுது, அவன் தாய் மாமா வீட்டுக்கு. அப்படி போகும்போது ஈசாக்கு இந்த யாக்கோபோடு கூட ஒருத்தரையும் அனுப்பல. பாருங்களேன், தன்னந்தனியா இந்த யாக்கோபு பிரயாணம் பண்றான். தன்னுடைய வாழ்க்கையில இப்போ தன்னோடு கூட தன்னுடைய தகப்பன் இல்ல, தன்னுடைய தாயும் இல்ல, மத்த எந்த சொந்த பந்தமும் இல்ல, எந்த மனிதர்களுடைய உதவியும் இல்ல. தனியா தன்னுடைய வாழ்க்கையின் பிரயாணத்தை ஆரம்பிக்கிறத பார்க்க முடியும். ஒரு வனாந்தர அனுபவத்துல இந்த யாக்கோபு கடந்து செல்றான். பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன், இந்த யாக்கோபை ஈசாக்கு அனுப்புகிற பொழுது நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லி அனுப்புறான், நல்லதுதான். ஆனா தன்னுடைய குமாரனோடு கூட, தன்னுடைய பிள்ளையோடு கூட இந்த யாக்கோபு எப்படிப்பட்ட ஆள்னா மிகப்பெரிய செல்வந்தங்க, ஐஸ்வர்யவான், செல்வ சீமானவன். இவங்கிட்ட இல்லாத பொருளும் கிடையாது, இவங்கிட்ட இல்லாத வேலையாட்களும் கிடையாது. அப்ப இந்த யாக்கோபு அனுப்பும் போது ஈசாக்கு என்ன பண்ணிருக்கலாங்க? கூட ஒரு ரெண்டு மூணு வேலையாட்கள் என்ன பண்ணிருக்கலாம், துணைக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஒரு பேச்சு துணைக்கு. ஆனா ஒருத்தரையும் கூட அனுப்பல தன்னுடைய வேலையாட்களை. இந்த யாக்கோபை மட்டும் தன்னந்தனியாய் தன் வாழ்க்கையில விட்டு விடுகிறத பார்க்க முடியும். இப்ப இந்த யாக்கோபுக்கு கேள்வி என்ன கேள்வி உள்ள இருந்திருக்கும்? ஒருவேளை நானு என்னை எங்க அப்பா அனுப்பிச்சிருக்கலாம், இந்த பிரயாணத்துல என் கூட என்ன பண்ணிருக்கலாம், அவர் வராம போயிருக்கலாம், ஆனாலும் அவரோடு கூட இருக்கிற வேலையாட்கள் என்ன பண்ணிருக்கலாம், கூட அனுப்பிச்சிருக்கலாமே, ஆனா தன்னந்தனியா விட்டுட்டாரே அப்படின்ற கேள்வியோடு அவன் போறான். பாருங்களேன், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்க சூழ்நிலையும் தன் வாழ்க்கையில தன்னந்தனியா விடப்படுகிற ஒருவேளை சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். இந்த யாக்கோபும் அதே சூழ்நிலையில தான் போறான். வீட்டுல எல்லாம் இருக்கிறாங்க, எத்தனையோ ஆட்கள் இருக்கிறாங்க, வேலைக்காரர்கள். ஆனா தகப்பனுக்கு இந்த யாக்கோபோடு கூட தன்னுடைய வேலை ஒரு வேலைக்காரனை கூட அனுப்புறதுக்கு மனசு இல்லை. தன்னந்தனியா அனுப்பிச்சுடுறான். ஒரு இடத்துல வந்து படுக்கிறான் இரவு நேரத்துல. அப்பொழுதுதான் ஆண்டவர் இந்த யாக்கோபுக்கு தரிசனமாகிறார், தரிசனத்தை தருகிறார். அந்த தரிசனத்துலதான் இவன் பாக்குறான். என்ன பாக்குறான் தெரியுங்களா? ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணியில தேவ தூதர்கள் ஏறுகிறார்கள், இறங்குகிறார்கள். ஆனா அந்த தேவ தூதர்கள் யாக்கோபோடு கூட எதுவும் பேசல. ஆனா அவங்க ஏறுறாங்க, இறங்குறாங்க. அப்படின்னா இந்த தேவ தூதர்கள் என்ன பண்றாங்க? ஒரு வேலையை செய்யறாங்க. அப்படின்னா என்ன? இந்த தேவ தூதர்கள் அங்க நடக்கிறாங்க.
இப்ப நடந்துட்டு களைத்து போய் கேள்வியோடு படுத்துன்னு இருக்கிற ஆள் யாருங்க? யாக்கோபு படுத்துன்னு இருக்கிறான். நான் தன்னந்தனியா நடக்கிறேனே, நான் தன்னந்தனியா என்னை கைவிட்டுட்டாங்களே அப்படின்ட்டு. ஆனா தேவன் இப்ப காண்பிக்கிறார், மகனே உன்னை நான் தனியா விடல, நீ தன்னந்தனியா நீ நடந்து போகல இந்த வனாந்தர அனுபவத்துல உன் வாழ்க்கையில பாரு, ஒரு மிகப்பெரிய கூட்டமே தேவ, அதாவது உங்க அப்பா உங்க அப்பா கிட்ட இருக்கிற வேலையாட்களை அனுப்பல, ஆனா பரலோக தகப்பன் தன்னுடைய வேலையாட்களை, அதாவது தேவ தூதர்களை யாக்கோபோடு கூட நடக்க அனுப்பி வைத்திருந்தார். இங்க யாக்கோபு மட்டும் போலங்க, ஒரு பெரிய தேவதூத படைய, பரலோக படையே யாக்கோபோடு கூட போகிறது. சோர்ந்து போகாத சகோதர சகோதரியே, உன் வாழ்க்கையில நீ தனியா போராடுற, நீ சோர்ந்து போகாத. ஏன்னா நீ தனியாள் இல்ல, பரலோக கூட்டமே, பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பரம தகப்பனுடைய வேலையாட்கள் உன்னோடு கூட தான் நடந்து கொண்டு வருகிறார். அதை தான் இது காண்பிக்கிறது இந்த தரிசனம். அதனாலதான் அவங்களுக்கு எந்த பேச்சும் இல்லை, அவங்க நடக்கிறத காமிக்கிறாங்க. ஏன்னா இங்க யாக்கோபு தன்னந்தனிமையாய் நடந்து சோர்ந்து போயிருக்கிறான். அதை காண்பிப்பதற்காக தான் நீ தனியா நடக்கல, பரலோக கூட்டமே, பரலோகமே உன்னோடு கூட தான் வருதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. பாருங்களேன், அடுத்தது என்ன நடக்குது பாருங்களேன். இந்த பிரயாணத்துல நான் பரலோக ஆண்டவர் சொல்றாரு, தூதர்களை மட்டும் அனுப்பிச்சிட்டு நான் எங்கேயோ இல்லப்பா. அடுத்த வசனத்தை வாசிங்க.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பதினஞ்சு வாசிங்க.
நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
ஆ ஆ இப்ப சொல்றாரு, நான் ஏதோ என் வேலையாட்கள் தேவ தூதர்களை மட்டும் கூட அனுப்பிச்சிட்டு இல்ல, நான் எங்கதான் இருக்கிறேன் யாக்கோபே, நீ தனியா இல்ல, நானும் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். நீ சோர்ந்து போகாத, பயந்து போகாத, உன் உன் வாழ்க்கையின் பிரயாணத்துல நீ தனியா இருக்கிறேன்னு நினைக்காத, பரலோகமே உன் கூட தான் இருக்குது. அது மட்டும் இல்ல, என்னுடைய வேலையாட்கள் தேவ தூதர்கள் எல்லாம் உன் கூட தான் இருக்கிறாங்க, அவங்களும் அனுப்பிச்சிட்டு நான் எங்கேயோ இல்ல, நானும் உன் கூட தான் இருக்கிறேன். ஆண்டவர் நம்மளை பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சொல்ற வார்த்தை தான், நானும் உன் கூட தான் இருக்கிறேன் மகளே மகனே, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நீ சோர்ந்து போகாத, நான் உன் கூட இருந்து என்ன தெரியுமா செய்ய போறேன்? வாசிங்க இப்ப அது வாசனத்தை திரும்ப.
நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை காத்து.
உன்னோடு கூட இருந்து ஆ ஆ பாருங்களேன், இப்ப நீ பிரயாணம் பண்ற இந்த உலகத்துல, உன் வாழ்க்கையில இந்த உலக பிரயாணத்துல நீ என்ன பண்ற போற, இந்த பிரயாணத்துல மட்டும் இல்ல, உன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளிலும் உன் வாழ்க்கையில எல்லா வழிகளிலும் எல்லா பிரயாணங்களிலும் நான் என்ன பண்ண தெரியுமா? உன்னை நான் பாதுகாப்பேன். நீ நினைச்சுன்னு வந்திருக்கிற உன் சரீர பிரகாரமான தகப்பன் என்னை கைவிட்டான், என் சொந்த பந்தெல்லாம் கைவிட்டுச்சுன்னு நினைச்சுங்கிற. ஆனா பாருங்களேன், பரலோக தகப்பன் சொல்றாரு, நான் உன் கூட தான் இருக்கிறேன், என்னுடைய வேலையாட்கள்லாம் உன் கூட தான் இருக்கிறாங்க, நான் பரலோகமே உன்னை சுத்தி தான் இருக்குது, நான் உன் கூட இருந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா? நீ பயப்படாத, நான் உன்னை பாதுகாக்கிறது தான் என் வேலையே. பாதுகாத்து
இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன்.
பாருங்களேன், ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, உங்களுக்குள்ளார ஆயிரம் கேள்விகளோடு இந்த புதிய ஆண்டுல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க ஒருவேளை இருக்கலாம். பாருங்களேன், இது இந்த இந்த என் பிள்ளைகளை எப்படி நான் கரை சேர்க்க போறேன், பாதுகாக்க போறேன், என் பிரயாணத்துல, என் வழி பிரயாணத்துல, என் வாழ்க்கையின் பிரயாணத்துல எத்தனையோ தோல்விகளை சந்திச்சுட்டேன், தனிமையா இருக்கிறேனே, இதை எப்படி நான் மேற்கொள்ள போறேன், இதுல எப்படி நான் ஜெயத்தை எடுக்க போறேன்னு நீங்க இருக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க தனியா இல்ல, தனியாள் இல்ல, நீங்க தனி நபர் இல்ல, உங்களோடு கூட மிகப்பெரிய பரலோக ஒரு சேனையை உன்னோடு கூட தான் இருக்கிறாரு. பரலோக சேனை மாத்திரமல்ல, சேனையின் அதிபதியும் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாத. உன்னை தனிமையா விடுவது கர்த்தருடைய வேலை இல்ல. இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் உன்னை தனியா விட்டு இருக்கலாம், ஆனால் உன்னை தாயின் கருவிலே சிருஷ்டித்த தேவன், உன்னை உருவாக்கின தேவன் உன்னோடு கூட தான் இருக்கிறார். சகோதர சகோதரி, சோர்ந்து போகாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரிய காரியம், இதை தான் ஆண்டவர் சொன்னாரு, பெரிய காரியங்களை என்ன பண்ணுவேன் பாப்பன்னு சொன்னார். பெரிய காரியம் இந்த உலகத்திலே தெரியுமா? தேவன் நம்மோடு கூட இருப்பது தாங்க. தேவன் நம்மோடு கூட இருந்து செயல்படுவதுதான் பெரிய காரியம். பாருங்களேன், அப்படி இருந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த தேசத்தை நான் என்ன பண்ணுவேன், உனக்கு தருவேன்.
நான்
இப்ப மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தராரு, தேசத்தை தருவேன்.
நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
ஆ பாருங்களேன், நான் உனக்கு சொல்றதை செய்யற அளவுக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், கைவிடுறதே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அப்ப செஞ்சு பேர் கைவிடுறாரா? அப்படி இல்ல. தாயின் கருவில உன்னை உருவாக்குனதற்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த பூமியில நீ உன் ஆண்டவர் பிறக்க செய்திருக்கிறார். அப்படி பிறந்த உன்னை உன்னை கொண்டுதான் அவருடைய ராஜ்யத்தின் காரியங்களை செய்யணும்னு ஆண்டவர் நியமித்து வைத்திருக்கிறார். அந்த காரியங்கள் எல்லாம் செய்யாம உன்னை இங்கிருந்து கொண்டு போக மாட்டார். உன்னை கொண்டு எதெல்லாம் செய்யணும்னு அவர் தீர்மானித்து வைத்திருக்கிறாரோ அதை எல்லாத்தையும் செய்து அவர் உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போக, உன்னை ஏதேன் தோட்டத்துக்கு மறுபடியுமாய் கொண்டு வர அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆ.
வாசிங்க.
யாக்கோபு நித்திரை தெளிந்து
ஆ, உனக்கு என்னெல்லாம் தருவேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்களேன். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதிமூணு வாசிங்க.
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன்.
நின்று ஆ ஆ ஆ பாருங்களேன், அதாவது உனக்கு மட்டும் இல்ல உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை என்ன பண்ணுவேன் நானு தருவேன்.
உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும்.
ஆ பாருங்களேன், இவனே ஆயிரம் கேள்விகளோடு போறான், எதிர்காலம் இல்லைன்னு நினைச்சுன்னு போறான். இப்ப சொல்றாரு, உன்னை மட்டும் ஆசீர்வதிக்கிறது இல்லப்பா, அதுக்காக நான் உன் கூட இல்ல, அதுக்கு மாத்திரம் நான் உன் கூட இல்ல, உன்னையும் ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை நான் என்ன பண்ணுவேன், திரளாய் ஆசீர்வதிப்பேன். ஆ
நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய்.
ஆ ஆ
உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
போதும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உன்னை தனிமையாய் விடல. இந்த உலகத்தில் இருக்கிற உலக தகப்பன், இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் உன்னை தனிமையில நிற்க வைத்திருக்கலாம், கைவிட்டு இருக்கலாம். ஆனாலும் நீங்க தனியா நடக்கல, தேவ தூதர்களும் உன் கூட தான் நடந்து வராங்க. வனாந்தர பாதையில நீ மட்டும் தனியா இல்ல சகோதரனே சகோதரி, தேவ தூதர்கள் இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, தேவ தூதர்களை மட்டும் அனுப்பிச்சிட்டு அவர் எங்கேயோ இல்ல, அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார், உன்னோடு கூட தான் இருக்கிறார். ஏன் நம்மோடு கூட இருக்கிறார்? ஏன் இருக்கிறார்னா வேதம் சொல்லுகிறது, யோவான் ஒன்னு ஐம்பது இப்ப வாசிங்களேன். யோவான் ஒன்னு ஐம்பது.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக
அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினால் ஐயா விசுவாசிக்கிறாய்?
ஆ ஆ
இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார்.
இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? வானம் திறக்கப்பட்டாயிடுச்சு, இனி ஆசீர்வாதமான வாழ்க்கை தான், பரலோக வாழ்க்கை தான், ஏதேன் தோட்ட வாழ்க்கை தான். ஏன்னா வானம் திறக்கப்பட்டாயிடுச்சு. எதற்காகனா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனு மனித அவதாரமாய் மனிதனாய் வந்து நமக்காய் சிலுவையில மரித்து வானத்தை திறந்து விட்டார். அடைக்கப்பட்ட வானம் திறக்கப்பட்டாயிற்று. இனி தேவனோடு கூட உறவாடுவதற்கு பேசுவதற்கு எனக்கு எந்த தடையும் இல்லை. தேவனிடத்திலிருந்து பரலோக ஆசீர்வாதங்களை, தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எனக்கு எந்த தடையும் இல்லை. ஏன்னா ஏணியாகி இயேசு எனக்கு என் வாழ்க்கையில இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த உலகத்துல நான் வாழ்கிற இந்த நாட்கள்ல நான் தன்னந்தனியா இல்ல, இந்த உலக வாழ்க்கை நான் தன்னந்தனியாய் செய்ய நடப்பதல்ல, என்னோடு கூட பரலோக தூதர்களை ஆண்டவர் தந்திருக்கிறார்.
வழித்துணைக்கு தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கர்த்தராகிய தேவன் தான் என்னோடு கூட இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். இருந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாய், நம்மை மாத்திரமல்ல நம்முடைய சந்ததியையும் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆண்டவர் தந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நம்ம அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணலாமா? நல்ல தேவனே, இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எங்களை ஆண்டவரே உம்முடைய பெரிய காரியங்களை பார்க்க எங்களுக்கு கிருபை செய்ததற்காக நன்றி. எங்க வாழ்க்கையில ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கீங்க, பரலோக சேனை எங்களோடு கூட இருக்கிறது என்கிற விசுவாசத்தோடு நாங்கள் ஆண்டவரே இந்த ஆண்டை கடக்க நீங்க எங்களுக்கு பலன் தருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய அந்த வாக்குத்தத்தத்தின் வார்த்தைகள் யோவான் ஒன்னு ஐம்பதின் படி நீங்க நடத்த போற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் உயிருள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென்.